அனைவருக்கும் வணக்கங்க இது பொள்ளாச்சி விவசாய யூடியூப் சேனலோட தினசரி தேங்காய் விலை நிலவர பதிவுங்க இன்றைக்கான தினத்தில் தேங்காய் விலை நிலவரத்தை பார்த்திடலாம் அதுக்கு முன்னாடி கருப்பு மட்டையோட விலை வந்து பார்த்துடலாங்க பொள்ளாச்சி நியம மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் ஆயிரம் பீஸ் ரெண்டாயிரத்தி எட்நூறு வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க கொழும்பு மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் ஆயிரம் பீஸ் ஆயிரத்தி நூறு வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க பச்சை மட்டை பொறுத்த வரைக்கும் பொள்ளாச்சி நியம மார்க்கெட் ஆயிரம் பீஸ் மூவாயிரத்தி இரநூறுவா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க அடுத்ததா தேங்காய் தொட்டி நிலவரை பார்த்துலங்க காங்கை மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் ஒரு டன்னு முப்பதாயிரத்தி ஐநூறு ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குங்க பொள்ளாச்சி நேம மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் ஒரு டன்னு முப்பதாயிரத்தி ஐநூறு வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க அடுத்ததா தேங்காய் தொட்டி கறி நிலவரை பார்த்துடலாங்க காங்கை மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் ஒரு டன் எண்பத்தி ஐயாயிரம் ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க பொள்ளாச்சி நிமாரம் மார்க்கெட் வரைக்கும் ஒரு டன் எண்பத்தி ஐயாயிரம் ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குங்க கொழும்பு மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் ஒரு டன் முப்பத்தி நாலாயிரத்தி ஐநூறு ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குங்க அடுத்தது ஈக்குமாரோட நிலவரை பாத்திரலாங்க ஈக்குமாரை பொறுத்த வரைக்கும் மூணு கிரேட் இருக்குது அதில் கிரேட் ஒன் பொள்ளாச்சி நியம மார்க்கெட் ஒரு கிலோ முப்பத்தி ஏழு ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க கிரேட் டூ பொள்ளாச்சி நியம மார்க்கெட் ஒரு கிலோ முப்பத்தி ஆறு ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க நார்மல் கிரேட் பொள்ளாச்சி நியம மார்க்கெட் ஒரு கிலோ இருபத்தி நாலு ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குங்க அடுத்ததா இளநீரோட நவரை பார்த்துலாங்க பச்சை இளநீர் பொறுத்த வரைக்கும் பொள்ளாச்சி நியம மார்க்கெட் ஒரு பீஸ் இருபத்தி எட்டு ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க ஆனமலை மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் ஒரு பீஸ் இருபத்தி எட்டு ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க அடுத்தது கோகோ பித்தோட நிலவரை பார்த்துக்கலாம் பித்து பிளாக்கு லோ இசி ஜென்ட்ரல் எக்ஸ்போர்ட்டோ ஒரு கிலோ நாற்பத்தி எட்டு ரூபா ஐம்பது பைசா வரைக்கும் போயிட்டு இருக்குங்க பித்து ஹை ஹைஇசி ஜென்ரல் எக்ஸ்போர்ட்டோ ஒரு கிலோ முப்பத்தி ஆறு ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குங்க அடுத்ததான் மஞ்சி கயிறு நிலவரை பார்த்துலாங்க கோகோ ஃபைபர் ரோப்பு ஜென்ரல் எக்ஸ்போர்ட்டோ ஒரு கிலோ இருபத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க டூ பிளை ஆன் ஒயிட் ஜென்ரல் எக்ஸ்போர்ட்டோ ஒரு கிலோ நாற்பத்தி ஆறு ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குங்க டூ பிளை ஆன் ப்ரௌன் ஜென்ரல் எக்ஸ்போர்ட்டோ ஒரு கிலோ நாற்பத்தி ரெண்டு ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குங்க அடுத்ததா தேங்காய் மஞ்சியோட நிலவரை பார்த்துடலாங்க ப்ரௌன் ஃபைபரை பொறுத்த வரைக்கும் ஜென்ரல் எஸ்போர்ட்டு முப்பது கிலோ ஐநூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குங்க ஒயிட் ஃபைரை பொறுத்த வரைக்கும் ஜென்ரல் எக்ஸ்போர்ட்டு முப்பது கிலோ ஐநூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குங்க ப்ரௌன் பெஸ்ட் ஃபைபர் ஜென்ரல் எக்ஸ்போர்ட் முப்பது கிலோ ஐநூற்றி எழுபது ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குங்க ஒயிட்டு பெஸ்ட் ஃபைபர் ஜென்ரல் எக்ஸ்போர்ட்டு முப்பது கிலோ எட்நூத்தி ஐம்பது ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குங்க அடுத்ததா தேங்காய் புண்ணாக்கோட நிலவரை பார்த்துலங்க காங்காய் மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் ஒரு கிலோ முப்பத்தி ஏழு ரூபா அறுபது பைசா வரைக்கும் போயிட்டு இருக்குங்க அடுத்ததா தேங்காய் பவுடரோட நிலவரை பார்த்துடலாங்க காங்காய் மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் ஒரு கிலோ இரநூத்தி தொண்ணூற்றி அஞ்சு ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குங்க அடுத்தது கொப்பரை பருப்புடன் அவர் பார்த்து எடுபில் கொப்பரை பொறுத்த வரைக்கும் காங்காய் மார்க்கெட் ஒரு கிலோ இரநூத்தி நாற்பது ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குங்க மில்லிங் கொப்பரை பொறுத்த வரைக்கும் காங்காய் மார்க்கெட் ஒரு கிலோ இரநூத்தி இருபது ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குங்க பொள்ளாச்சி நியம மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் ஒரு கிலோ இரநூத்தி பத்தொன்பது ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குங்க மேரிக்கோ மார்க்கெட் ஒரு கிலோ இரநூத்தி பதினஞ்சு ரூபாயும் கொழும்பு மார்க்கெட் ஒரு கிலோ நூத்தி எட்டு ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குங்க மில்லிங் கொப்பரை நார்மல் கிரேட் பொறுத்த வரைக்கும் காங்காய் மார்க்கெட் ஒரு கிலோ இரநூத்தி பதினேழு ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குங்க பொள்ளாச்சி நியம மார்க்கெட் ஒரு கிலோ இரநூத்தி பதினாறு ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குங்க அடுத்தது தேங்காய் விலை நிலவரத்தை பார்த்துலாங்க கருப்பு காயை பொறுத்த வரைக்கும் காங்காய் மார்க்கெட் ஒரு டன் எழுபத்தி ஓராயிரம் ரூபாய்க்கு போயிட்டு இருக்குதுங்க பொள்ளாச்சி நியம மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் ஒரு டன் எழுபத்தி ஓராயிரம் ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க உடுமலைப்பேட்டை மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் ஒரு டன் எழுபதாயிரத்து ஐநூறுரூவா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க கொழும்பு மார்க்கெட் ஒரு டன் நாற்பத்தி ரெண்டாயிரத்தி எழுநூறுங்க பச்சைக்காய் நிலவரத்தை பொறுத்த வரைக்கும் காங்காய் மார்க்கெட் ஒரு டன் அறுபத்தி ஏழாயிரத்தி ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க பொள்ளாச்சி நியம மார்க்கெட் ஒரு டன் அறுபத்தி ஏழாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க உடுமலைப்பேட்டை மார்க்கெட் ஒரு டன் அறுபத்தி ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க இந்த மாதிரி தினசரி தேங்காய் விளை நிலவரத்தை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம பொள்ளாச்சி விவசாய யூடியூப் சேனல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா வீடியோவை ஒரு லைக் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம்